Thiruvathirai நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் ஆருத்ரா, அதாவது ருத்ரா தாண்டவம் ஆடுறதும் இங்கே தான், ஆனந்த தாண்டவம் ஆடுறதும் இங்கே தான், ரெண்டுமே இங்கே தான் ஆடுவார். ஸோ அப்போ என்னென்னாக்கா சூழ்நிலைக்கு ஏற்றா போல் சூழ்நிலையின் தன்மையால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம் என்னென்னாக்கா திருவாதிரை தான். எவனவோ எவன் வீட்லேயோ ஒரு பிரச்சனை நடக்கும், இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க பதட்டம் அடைவாங்க. பக்கத்து வீட்டில் ஒரு சண்டை நடக்கும், இவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ உணர்ச்சி வசப்படுவாங்க, இவங்க வீட்டில் சண்டை நடந்த மாதிரி. அதே போல் என்னென்னாக்கா இலகுவாக சமூகத்தின் சூழலால் டென்ஷன் ஆகிறது, அவசரமாக இது பண்ணுறது, இந்த மாதிரியான எல்லா விஷயங்களும் இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைந்திருக்கும். ஸோ முதல்ல இவங்க வந்து பொறுமையை கையாளணும். பொறுமை தான் இவங்களுக்கு தேவையான ஒரு விஷயம். குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பலாம் மாட்டாங்க. ஆனால் நம்புகிற மாதிரி இருப்பாங்க. இவங்க எல்லாருமே ஒரு சந்தேக புத்தி என்பது இருக்கும். இவங்க வணங்கக்கூடிய ஆன்மீகத்துலேயும் அது இருக்கும். ஆனால் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தெளிவாக பேசுவீங்க. ஸோ இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே சூப்பராக நடக்கக்கூடிய காலகட்டம் தான். பண வரவு, பொருளாதாரம் என்பது கண்டிப்பாக மேன்மை அடையும். தொட்டது எல்லாமே தொடங்கக்கூடிய தன்மை தான் இருக்குது. என்னென்னாக்கா உங்கள் நம்பிக்கையை சரியான நபரிடம் வைங்க. திடீர் திடீர் முடிவுகளை, திடீர் திடீர் பிரச்சனைகள் உங்களை எப்போதும் சூழ்ந்து கொண்டே தான் இருக்கும். அதனால் நம்பிக்கையை தளர விடாமல் தன்னம்பிக்கையோடு இருங்க. உங்கள் வாழ்க்கையை வளமாக்குங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலேருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்கா இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்ன உடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க, திருமணம் பண்ணுவாங்க நிறைய. பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்கள்லாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னன்னாக்கா கேது வந்து என்னன்னாக்கா ஞானக்காரகன். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மகாரன் சொல்கிறோம் இல்லையா. ஏன்னா இந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார்.
ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஏன்னா ஆத்ம ஆத்ம பலம் தான் தேவை. அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில. நம்மளோட ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம், இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா, இது எல்லாமே உங்களோட ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் அந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டில் இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இந்த காலகட்டம் நிறைய சுப நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி, காரிய சித்தி, நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி. இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும். அது வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மந்தமாக போயிட்டு இருந்தது. இது பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, அப்புறம் தீபாவளி, அப்படியே பார்த்தீங்கன்னா விழாக்களாக அப்படியே வரும். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா விழாக்கள், இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து. ஏன்னா ஆத்மாக்காரகன் எந்த ஜாதகத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் உச்சம். ஏன்னா சூரியன் தான் பார்த்தீங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம், மருத்துவக்காரகனும் சூரியன் தான். ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க. அது ரெண்டாம் அதிபதியோட இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்தீங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க. அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா தொட்டாவே குணமாகக்கூடிய கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவர் படித்து கூட இருக்க மாட்டார், சும்மா ஆர்என்டி படிச்சிருப்பார், இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட இருந்திருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார், நடந்துடும். கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் வலுவாக இருக்குந்தான் கைராசி டாக்டர். ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும். சூரியன் வலுவாக இருக்கிற நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன், சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும். பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள், குழந்தை பேர் இன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த விரக்தி தன்மை, எனக்கு கேது எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார். ஏன் அது விரக்தி கொடுப்பார்னா அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும், ஞானம் கிடைக்கும், சும்மா வராது இல்லையா. ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பார். அதை தான் நம்ம இங்கே விரக்தி, எனக்கு அது நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம். ஸோ இந்த தன்மைகள் உள்ள இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி. மிதுன ராசி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காலபுருஷ தத்துவ மூன்றாவது ராசி. மேலும் பார்த்தீங்கன்னா இது காற்று ராசியாக இருக்கிறதுனால குறிப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைலி ஆக்டிவாக இருப்பாங்க. அந்த காலையில் சுறுசுறுப்பாக எந்திரிக்கிறது, இந்த சொல்லுவாங்களே காலையில் கோழி எந்திரிக்குதோ இல்லையோ மிதுன ராசிக்காரங்க காலையில் எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கிறது, இந்த ஓடுறது, வாக்கிங் பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. குறிப்பாக இவங்க ரொம்ப ஹைலி இந்த ஹெல்த் கான்ஷியஸில் இருக்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான் இருப்பாங்க.
இந்த மிதுன ராசிக்கா ராசி அதிபர் புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஆவணி மாதத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கார் தொடக்கத்தில். அதுக்கப்புறம் மூன்றாம் இடமான சிம்மத்துக்கு மூவ் ஆகிறார். ஸோ அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவ்வளோ காலங்கள் இவங்க ஏதோ ஒரு விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க, இல்லை எங்கேயோ ஒரு இடத்த கொடுத்து வைத்து அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்போ வருமானம் வரும். அதனால் இவங்களுக்கு லாபம் உண்டாமல் ஆகும். என்றைக்கோ ஒரு சீட்டு போட்டிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் இன்சூரன்ஸ் போட்டிருப்பாங்க, இல்லை எஃப்டி போட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் முதிர்ந்தடைந்து வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ அதே போல் இன்னொன்று என்னென்னாக்கா, மனம் விரும்பிய படிப்பு, நீங்கள் எந்த எந்த காலேஜில் கிடைக்கணும், இல்லை எந்த காலேஜில் சேரணும் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டிருப்பாங்களே, அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குறிப்பாக இந்த கவுன்சிலிங் போகிறவங்க மிதுன ராசிக்காரங்களாம் தான் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த படிப்பு என்பது எதிர்பார்த்த காலேஜிலே கூட கிடைக்கும். அதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. மேலும் என்னென்னாக்கா புதிய வாகன சேர்க்கை வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் என்னென்னாக்கா புது வண்டி தான் வாங்குவாங்க. பழைய வண்டியில் இந்த காலத்தில் வாங்கவே மாட்டோம். பழைய வண்டி அது தேவையில்லை, புது வண்டி வாங்கினா தான் நிறைய ஃபியூச்சர்ஸ் இருக்கும், அதில் தான் நமக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி புதிய வாகன சேர்க்கை இந்த காலகட்டத்தில் இருக்குது. மேலும் இந்த முயற்சி சார்ந்த விஷயத்தில் இவங்க எடுத்த முயற்சி இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஆன்மீக யாத்திரைகள், இல்லை நிறைய புதிய சிவன் அடிகாரர்களுடைய நட்பு வட்டம் இவங்களுக்கு கிடைக்கும். சுற்றி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, வாப்பா ஏதாவது ஒரு கோயில் போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு வா ஒரு சிவன் கோயில் போயிட்டு வரலாம், இல்லை அந்த மாதிரி ஏதோ ஒரு பரிகாரத்துக்காக, இல்லை ஏதோ ஒரு விஷயத்திற்காக நெய்பர்ஹுட்டு அந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு சிவன் கோயில் தரிசனம் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நிறைய வந்து இந்த காலத்தில் அரசியல் அரசியல் தொடர்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் மிதுன ராசிக்கார புதிய அரசியல் தொடர்புகள் வந்து கிடைக்கும். ஆன்மீக தொடர்புகளும் கிடைக்கும். குறிப்பாக இந்த ஆவணி மாதம் அப்படின்னு சொல்றதுக்காட்டிலும் ஆகஸ்ட் கடைசியில் ஆகஸ்ட் கடைசிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விரயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த மருத்துவ விரயம், இல்லை வீட்டுக்காக விரயம், இந்த மாதிரி ஏதோ ஒரு விரயங்கள் வந்து எதிர்பாராத விரயங்கள் வந்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் உடல்நிலையிலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த இதயம் சார்ந்த பிரச்சனை, இதயம் அதிகமாக துடிக்க பல்பிட்டேஷன் எல்லாமே வரும். இதுக்கு காரணம் என்னக்கா செரிமானமின்மை தான் காரணம். அதே போல் என்னென்னாக்கா வேலை சார்ந்த விஷயத்தில் மிதுன ராசிக்காரர்கள் அழுத்தம் இருக்குமானா கண்டிப்பாக அழுத்தம் இருக்கும். இவங்களோட சிந்தனை எப்போதும் என்னென்னாக்கா சூழ்நிலைகளை பேஸ் பண்ணியும், மனசு ஆசையை பேஸ் பண்ணியும், பாக்கியத்தை பேஸ் பண்ணி எப்படியாவது அடுத்த ஒரு நிலைக்கு போகணுன்றது அவ்வளோ ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி அதுவே மன அழுத்தமாக மாறிடும்.
எப்போதும் பார்த்தீங்கன்னா மிதுனராசிக்காரன் ஒரு பரபரப்பாக ஒரு இறுக்கத்திலே இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. ஏன்னா வேலை சார்ந்த விஷயத்தில் அவ்வளோ அழுத்தம் இருக்குதுன்னா வேலையை விட்டுட்டு போயிடலாமா, இங்கே வெளியூர் வேலைக்கு போயிடலாம், உள்ளூரில் போனால் அவ்வளோ நம்மளை வேலை வாங்குறான், வெளியூர் பயணம், வெளியூர் வெளிநாடு பயணம், அந்த மாதிரி எங்கேயாவது போய் வேலையை பார்க்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஏற்பட்டு அதுக்கப்புறம் சரியாயிடும். எப்போ சரியாகணும்னா ஒரு ஆறு மாதம் கழித்து கண்டிப்பாக அதுவே சரியாயிடும். வேலையில் இருந்த அழுத்தங்கள் எல்லாமே மாறுமானால் மாறக்கூடிய வாய்ப்பு இப்போ இல்லை, இன்னொரு மூணு மாதம் கழித்து கண்டிப்பாக வேலையில் இருந்த ஒரு அழுத்தம் என்பது குறையும். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கான பலன் அடுத்த ஒரு மூணு மாதத்தில் நீங்கள் அறுவடை. ஏன்னா இன்றைக்கி நடுறீங்கன்னா அதோட அறுவடை அடுத்த ஒரு மூணு மாதத்தில் கண்டிப்பாக வேலையில் ஒரு ப்ரொமோஷன் என்பது கிடைக்கும். ஆனால் இப்போ கிடைக்குமானா சாத்தியம் இல்லை. இன்னும் ஒரு மூணு மாதம் கழித்து கண்டிப்பாக வேலையில் ஒரு ப்ரொமோஷன் என்பது கிடைக்கும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய பார்த்தீங்கன்னா உக்கிர தெய்வ வழிபாடு, புதிய தெய்வம், குறிப்பாக என்னென்னாக்கா உக்கிர தெய்வங்களை நாடி போவாங்க. அது இந்த பிரத்யங்க அப்படின்னா வாராகி வழிபாடு, அப்படின்னா அந்த காளியம்மன் வழிபாடு, இந்த மாதிரியான புதிய இஷ்ட தெய்வ வழிபாடுகளை ஆல்ரெடி மிதுன ராசிக்கு போயிருப்பாங்க. அப்படி இல்லைனாலும் போவீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வரும். சில பேர் என்னென்னாக்கா மாந்திரிக மேளத்தில் நிறைய நாட்டங்கள்லாம் ஏற்படும். ஏதாவது மாந்திரிக விஷயங்கள் போய் செஞ்சு நம்மளோட பாக்கியத்தை பெருக்கிக்கலாமா அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான விஷயம் போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவையற்ற எங்கேயாவது போய் சிக்கி மாட்டிக்காமல் இருக்கிறது பார்த்துங்க. நம்பிக்கை உரிய நபர்கிட்ட வேணால் போகலாம், தேவையற்ற நபர்கிட்ட போய் சிக்கிக்காமல் இருங்க. ஏன்னா உங்களோட ஆர்வ கோளாறே வந்து இன்னொருத்தவங்களும் ஏமாற்றது தூண்டுதலாக இருக்கும். ஏன்னா குறிப்பாக என்னென்னாக்கா இந்த மிதுன ராசிகளுக்கு வந்து என்ன ஒரு விஷயம், உங்களோட பிரச்சனையே என்னன்றது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. எது மேலேயும் அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையும் நம்ப மாட்டீங்க. அதான் உங்களோட பிரச்சனை. உங்களையே நீங்கள் நம்ப மாட்டீங்க. முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் போய் ஈடுபடுவாங்க, டக்குன்னு போயிடுவாங்க. மேலோட்டமாக மேலோட்டமான விஷயங்களை மட்டுமே பார்த்துட்டு அப்படியே நம்பிட்டு போயிடுறது, ஆழமாக போவதே கிடையாது. மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஆழமான பற்றுதலை புரிஞ்சு நீங்கள் உங்கள் ஆன்மீகத்தை செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதே போல் என்னென்னா இந்த காலகட்டத்தில் குடும்பத்திற்காக சில விரயங்கள்லாம் ஏற்படும். அதையும் நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா பேச்சு உங்கள் பேச்சாலேயே நீங்கள் வந்து தேவையற்ற கமிட்மெண்ட்டை கொடுக்கறதுனால தான் அந்த விரயமே ஏற்படும். நீ அழகாக பேசி ஏதோ எஸ்கேப் ஆகிறன்ற பேரில் ஏதோ ஒன்று சொல்லிட்டு போவீங்க, அதுவே நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனைகளாக இருக்கும். ஏன்னா பேச்சில் வந்து எப்போதும் வந்து ஒரு ஒரு விஷயத்தை மறைத்து வைத்து பேசுவதே வந்து மிதுன ராசிகள் நேரடியாக பேசவே மாட்டாங்க.
ஒரு விஷயத்தை அப்படியே உள்ளுக்குள்ளே ஒன்று இருக்கும், அதை மேலோட்டமாக வெளியே வேறு மாதிரி கன்வே பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த பேச்சில் வந்து நிலையற்ற தன்மை இல்லை, அதில் உண்மை உண்மைக்கு பொய் பேசுவாங்கன்னு நம்ம சொல்லலை, உண்மையே அப்படியே மாற்றி சொல்கிறது அப்படின்பது நீங்கள் கை தேர்ந்தது உங்களுக்கு. ஸோ அதனால் அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் பேச்சில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, கொடுக்கக்கூடிய வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் தேவையற்ற வாக்குகளை கொடுத்து அதனால் பிரச்சனையை வாங்கிக்காமல் இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் வந்து வேலை சார்ந்த விஷயத்தில் அவ்வளோ அழுத்தம் சொல்லியிருக்கோம். ஸோ இந்த வேலை சார்ந்த விஷயத்தில் அழுத்தங்கள் மாறணும்னா நீங்கள் இரவு தூக்கத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். இரவு தூக்கத்தை கண்டிப்பாக இருக்கணும். முறையான ஜீரணம் இருக்கணும். இந்த ரெண்டு விஷயங்களும் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை எப்போதும் சுபிட்சமாக இருக்கும். அதனால் உணவு முறையை கொஞ்சம் கையாளுங்க. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் உங்களோட ஆர்வத்தில் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா அந்த ஃபுட் ஹேபிட்ஸ் வந்து ரெகுலராக இருக்காது. நேர நேரத்துக்கு சாப்பிட முடியாது. சாப்பாடெலாம் ரெடியாக தான் இருக்கும். அவ்வளோ பரபரப்பாக இருந்து நேரத்துக்கு உங்களால் கண்டிப்பாக மிதுன ராசிக்காரங்க நேரத்துக்கு சாப்பிட முடியுமானா கண்டிப்பாக முடியாது. நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய பழக்கங்கள், ஏன்னா நீங்கள் உடற்பயிற்சி மற்ற விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பிடக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் சிவாலயங்களுக்கு போய் வழிபாடு செஞ்சு பாருங்கள். குறிப்பாக அங்கே என்னென்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு தாமரை மலர்களால் கொஞ்சம் அர்ச்சனை பண்ணி பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.